பிள்ளைய போய் பிளாட்பாரத்தில் படுத்தா பாதுகாப்பு தரதாரு. என்னடா அது,
புட்றா இவ்வளவு புட்றா தம்பி. என்ன நோத்தா விட்டு சாமி எடுத்து குளிக்காத முண்டை உனக்குலாம்.
சாமி
கருப்பை மேலேயே பாஞ்சு தள்ளிட்டாளடா.
பாம்பு சாமி வந்திருக்கு.
நீ தெருவுல தான் தெரிய போற, கருப்பனே மலக்கி விட்டாளடா.
கருப்பனையே தூக்கி சாப்பிட்டு போல சாமி.
போத்தா உனக்கு உனக்கு பிளாட்டு பாரம் கூட கிடைக்காது. நீ இந்த பாஞ்சு பயிர போத்தா போத்தா.
சாமி தம்பிக்கு தம்பி இந்த தொழிலுக்கெல்லாம் வரலையா, வீட்டிலே இருந்து நல்ல விவசாயம் பண்ணலான்னு இருக்காரு.
என்னப்பா? ஆமா, கைதட்டுங்க.
ஆமா, கை தட்டுங்க எல்லாரும் சத்தமா.
ஏன்னா தமிழர்கள் முதுகெலும்பே விவசாயந்தே. இன்னைக்கு விவசாயம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஒரு விவசாயி போய் காலை சேத்துல வச்சாது நம்ம கையை சோத்துல வைக்க முடியும்.
ஆமா சாமி.
விவசாயம் பண்ணு. விவசாயம் பண்ணும்போது இந்த பேண்ட் டிஷர்ட்லாம் கலட்டி போட்டு வெறும் டவுசரோட விவசாயம் பண்ணு.
சரி சாமி,
ஆமா சரியா, நான் சொல்ற விவசாயத்தை பண்ணுப்பா.
சொல்லுங்க.
நெல்லு போட்டீங்கன்னா பட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, உன் வாய்க்கு வராது, வகத்துக்கு வராதுடா.
தரவு.
கம்பு போட்டீங்கன்னா களவாணி பைய களவாண்டு போயிருவேன்.
சரி சாமி.
பருத்தி போட்டீங்கன்னா காத்தடிச்சு பஞ்சு நூலா பறந்துருமுடா.
சரி சாமி.
வெண்டிக்காய் போட்டீங்கன்னா 100 நாள் வேலை பார்க்குற பொம்பளையால வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கி போய் வீட்டுல போய் புளிக்குழம்பு வச்சிருமுடா.
கோயிந்தோ.
அதனால நான் பத்த மகனே கஞ்சா செடி போயிடறா, சென்ட்ரல் ஜெயில நேர நேரத்துக்கு கம்மங்களி தின்னலாமாடா. போப்பா உன் மண்டைக்கு அதே விலை. மண்டை நூடுல்ஸ் மாதிரி இருக்கடா. யாரா என் கையில பிளிச்சிங் படுற போட்டா?
சாமி என்ன அப்படி சொல்றீங்களே? இது என்ன தெரியுமா? விபூதி இவ்வளவு நேரம் கடப்பாறை முனி வந்து எல்லாருக்கும் வர கொடுத்தாரு.
என்னது கடப்பாறை முனிய வந்துச்சா?
ஆமா பார்த்தேன்
முனியனை பார்த்தியா? பார்த்த
பார்த்தேன். ஆனா என்ன, அவனுக்கு முகம்தான் சரி.
எனக்கு குட்டியச்சரப்ப எனக்கு சாமி வேற,
ஒன்னே தானே சொல்றேன்.
எனக்கு சாமி வராதடி.
ஏன்
நான் தான் 2 நாளா குளிக்காம தர்றேன், எங்கிட்டு சாமி வர?
என்ன?
ஆமா, அப்படி என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காக உழைத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர், நாடக உலகின் நவரச நாயகன், ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் இரவை MK Radhakrishnan அவர்களுக்கு முதல் முறையாக சொல்லிக் கொடுத்த டாக்டர் APJ Abdul Kalam ஐயா புகழை.
சரிங்க சார்.